வணக்கம், ஸ்ரீ சுபிட்சம் லேண்ட் புரமோட்டர்ஸ். First time எங்கள் சேனலை ச பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க. நீங்கள் பார்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா சென்னிமலை பிடாரியூர் சரௌண்டிங்கில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. ஒரு சதுரடி விலை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டுங்க. இந்த இடத்துக்கு எண்பது சதவீதம் லோன் வசதி செஞ்சு செஞ்சு தரேங்க. தமிழ்நாடு மு முழுவதும் எண்பது சதவீதம் லோன் வசதிகள் செஞ்சு தரேங்க. காலி இடம், காடு, தோட்டம் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பிடாரியூர் சரௌண்டிங்கில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது போக ஊத்துக்குளி எல்லக்காடு சரௌண்டிங்கில் பத்தாயிரரூபா முன்பணத்தில் வீடுகள் கட்டித்தரேங்க. மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.